வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு Manjarahalli கிராமத்தில் கால்நடை மருத்துவமனை அமைத்தல். கண்டிப்பாக கால்நடை மருத்துவமனை எல்லாருக்கும் தேவை. Manjarahalli கிராமத்தில் இருக்கிற ஒரு எழுபது பர்சன்ட் மக்கள் மாட்டையும் மாட்டை நம்பியும் தான் பொழப்பு நடத்திட்டு இருக்கோம். நாம இப்போ எப்படி நம்ம நம்மளுக்கு எப்படி அன்றாட தேவை இருக்கோ அதே மாதிரி மாடு அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையில அன்றாட தேவை. தண்ணி, வீடு எப்படி ஒரு அன்றாட தேவையோ அதே மாதிரி மாடும் நம்மளுக்கு அன்றாட தேவையாயிடுச்சு. கரெக்டா? ஸோ நம்ம இப்போ இப்போ யூஸ்வலாக நம்மளுக்கு மாடுல நிறைய பிரச்சனை இருக்கும். உடம்பு சரியில்லாமல் போகுது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம வெளில தான் மாட்டை கூட்டு போவோம். ஸோ ஏரியூருக்கு போகணும், அப்படி இல்லைன்னா நெருப்பூர் வரணும், இல்லைன்னா அவங்கள ஃபோன் வேறு யாராவது டாக்டர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம். இந்த பிரச்சனையெல்லாம் ஒரே தீர்வு Manjarahalli கிராமத்தில் கால்நடை மருத்துவமனை அமைக்கிறது மட்டும்தான். மாடுங்களுக்குன்னு ஹாஸ்பிட்டல், கால்நடைகளுக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் தனியாக கட்டுறது மட்டும்தான் ஒரே வழி. அதுக்கான தீர்வும் அதுதான். அப்போ தான் நம்மளோட கால்நடைகளை சிறப்பாக பராமரிக்க முடியும். ப்ளஸ் மாடு மாடில் நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணலாம். பால் பால் பிரச்சனை, ஒரு சில மாடுலாம் பார்த்தோம்னா கம்மி பால் தான் கறக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்போம். அதுக்கெல்லாம் சொல்யூஷன் ஒரு மாட்டு ஒரு ம கால்நடை மருத்துவமனை அங்கே இருந்துச்சு அப்படின்னா அந்த கால்நடை டாக்டர் முறையான ஒரு நல்ல நாலேஜ் இருக்கிற டாக்டர், நல்ல ஒரு அனுபவம் உள்ள ஒரு டாக்டர் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் பால் அதிகமாகிறதுக்கு அவரால் உதவி பண்ண முடியும். நம்ம Manjarahalli கிராமத்தில் நம் நம்ம குடும்பத்தில் ஒரு ஒரு சின்ன அங்கம், சின்ன அங்கம் இல்லை பெரிய அங்கமாக தான் மாடுங்களும் இருக்குது, ப்ளஸ் மற்ற கால்நடைகளும் இருக்குது. ஸோ அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பு சூழ்நிலையும் நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அதுவும் நம்மளோட கடமை தான். கண்டிப்பாக அது எனக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, உங்களுக்கும் அதே கடமை இருக்குது. இதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. இப்போ கடந்த காலங்களில் எவ்வளோ பிரச்சனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் நம்ம களத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக கால்நடை மருத்துவமனை அமைக்கப்படும். அடுத்த அஞ்சு வருஷத்துல கண்டிப்பாக நான் உங்களுக்கு கால்நடை மருத்துவமனை கட்டி கண்டிப்பாக கொடுப்பேன். இதுக்கான உயர் அதிகாரி நிறைய பேர் இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் லெவலில் நிறைய பேர் ஒர்க் பண்ணிருக்காங்க. விசாரிச்ச அளவுக்கு கண்டிப்பாக மக்களோட மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது, அந்த கிராமத்தில் எவ்வளோ எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்க, எவ்வளோ மாடுங்க இருக்குது, அதை அதை பேஸ் பண்ணி ஹாஸ்பிட்டல் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நம்ம கிராமத்துக்கு வாங்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்க சொன்ன தரவுகளின்படி கண்டிப்பாக நம்மளோட கிராமத்துக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இதை நம்ம பண்ணலாம். இதுவும் இது இது முக்கியமான ஒரு வாக்குறுதி. இதை நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். கால்நடை மருத்துவமனை கண்டிப்பாக நான் அமைச்சு கொடுக்குறேன். ஒரு நல்ல டாக்டர் அதில் நம்ம வரத்துக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுப்போம். ஒரு நல்ல டாக்டர் வந்தார் அப்படின்னா நம்ம கால்நடைகளுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். மாடுகளின் தரமும் அதிகமாகும், பாலோட இதுவும் அதிகமாகும். தென் ஆட்டோமேட்டிக்காக மக்களோட வாழ்க்கை தரமும் அதிகமாகும். யோசிச்சு பாருங்க. இது நம்ம ரெண்டு பேரும் ஒன்றிணையும் போதும், நம்ம எல்லாரும் ஒன்றிணையும் போதும் இது சாத்தியம். இதுக்கான முயற்சி கண்டிப்பாக நான் எடுப்பேன். கண்டிப்பாக இதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.